Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளுக்கு போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லைக் பட்டன் கீழே இருக்கும், அதை ஒரு கிளிக் பண்ணிக்கோங்க. எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் குறிப்பெழுத்து நீங்கள் திரையில் பார்க்கக்கூடிய டா அப்படிங்கிற எழுத்து உங்களுக்கு எளிமையாக இருக்கணுங்கிறதுனால கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன், ரொம்ப எளிமையாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். நம்ம உறவினர்கள் வீட்டுக்கெல்லாம், சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு நம்ம திரும்ப ஊருக்கு போகும்பொழுது அவங்களுக்கு இதை கை அசைவின் மூலமாக செய்து காட்டிட்டு நம்ம கிளம்புவோம். கை அசைவின் மூலமாக செய்யக்கூடிய ஒன்று. ரொம்ப எளிமையான ஒரு 3 எழுத்து சொல் தான் அது. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ் கீழே இருக்கும், அதை எழுதி அனுப்புங்க விடைகளை. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.